வந்து இப்போ மகாதேவர் மலைக்கு போக போகிறோம். கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ போர்டு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், காலையிலேயே கிளம்பி வந்தாச்சு நம்ம.
தான் போடுது.
அது தெரில இதில் சரிப்பா சாமி.
ஸ்கூல் நேம்டா.
ஸோ என்ட்ரன்ஸு கிளம்பியாச்சு.
5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டருக்கா? ஆமாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ தெரிகிறதா? 5 கிலோமீட்டர்ஸ் மகாதேவ் மலை. ஸோ ஜாலியாக போகலாம் நம்ம. கண்ணம்மா கூட இருக்கிறதுனால செம்ம ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்க நமக்கு. காலையிலே டிரைவ் பண்ணுறது செம்மையாக இருக்கா கண்ணம்மா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ வேறு மாதிரி. கோயிலுக்கு போயிட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு. ஆமாம், டுடே நம்மளுக்கு வந்து ஸ்பெஷல் டே. பிகே போகிறோம் இதுதானாடா?
இல்ல பிகே போகிறோம்.
பிகே போகிறோம் இதுதானா?
ஆமாம்,
ஆஹா, ஓகே ஓகே. எத்தனை நாளாக தெரியாமல் இருந்துச்சுங்க. ஸோ இப்போ தான் தெரிஞ்சிட்டேன் பிகே போகிறோம் இதுதான் சொல்லிட்டு. கோயிலுக்கு போகிறோம், ஆனால் எதுவுமே வாங்கிட்டு போகல. ஸோ சாமி மட்டும் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு அவ்வளோ சென்டிமெண்ட்லாம் அவ்வளோ இல்லைங்க, சும்மா கோயில் போயிட்டு வந்தோமா அவ்வளோதான், ஜாலியாக இருந்தோமா அவ்வளோதான். அதோட இது பண்ணிக்கலாம். அங்கே பாரு, கோவில் வேறு லெவலாக இருக்குது. மேலே தெரியுதா கோவில்?
ஃபஸ்ட்டு கோயில்.
அங்கே பாடுறான் இருங்க
அதோ பாய்.
பாவி, அதான் இருக்குது பாவி. ஸோ காய்ஸ், கோயில் கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம. ஏய், மேப் மட்டும் பார்த்துக்கூட கரெக்டாக இதான் ரூட்டா? ஏய், செம்மையாக இருக்குடா அங்கேருந்து பார்க்கறதுக்கே. வாவ். ஸோ அழகாக இருக்குங்க கோவில். ஸோ அங்கே வந்து நம்ம போயிட்டு நம்ம வந்து அப்படியே விளாக் ஜாலியாக எடுக்கலாங்க நம்ம. ஸோ காலையிலேயே கண்ணம்மா ஓடுறதுக்கு ரொம்ப செம்ம ஹாப்பியாக இருக்குங்க கண்ணம்மா ஓடுறதுக்கு. நம்மளுக்கு பிடிச்சி பைக் இது, பிடிச்ச கேமரா இருக்குது, பைக் இருக்குது, எல்லாமே இன்றைக்கி எனக்கு ஃபுல்லாக சேட் எதுவுமே இல்லைங்க. ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு தெரியல, நம்மளுக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் டே ஆச்சா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி பண்ணலாம், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி ஸ்கூலில் கொடியேற்ற என்னது இது?
சிவன் கோயில்.
சிவன் கோயிலா இது?
மகாதேவனா சிவன் தான்.
சிவன் தானா? இப்போ மகாதேவர் மலைக்கு போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்குங்க கோயில் பார்க்கவே.
கால் லெஃப்ட் கட்டுல.
வழியும் சூப்பராக இருக்குல்ல, பச்சை பசேன்னு இருக்க வழி. ஸோ அதோ தெரியுது பாருங்க கோவில், அவ்வளோ தெரியல. மகாதேவர் மலை 1 கிலோமீட்டருங்க இதில் போனோம், போட்டிருக்க வழி. ஸோ அப்படியே கிளம்பலாம், உள்ள ஸ்லோவாக போகலாம்.
ஸோ ஒரு வில்லேஜ் தாண்டி தாங்க போனோம் மகாதேவர் மலைக்கு. ஸோ அங்கே போயிட்டு நம்ம அப்படியே வீடியோ ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். ஸோ கோவில் மேலே தெரியுது கோவில். ஸோ அழகாக இருக்குங்க, செம்ம ஹைட்டு போல் இது. ஸோ செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கே, அழகு நிறைஞ்சிருக்குங்க. பார்க்கலாம் அங்கே போயிட்டு. இதுதான் என்னுடைய, நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அங்கே போகிறது. நம்ம பிரிந்தது போதும்,
போதும் மனசங்க பிரிந்தது போதும்.
மனிதா. நீங்கள் மட்டும் எப்படி கரெக்டாக வரீங்க குரங்கு? நீங்கள் மட்டும் எப்படி அசால்ட்டாக வரீங்க குரங்கு கிட்ட இருந்து? நீங்கள் மட்டும் எப்படி அசால்ட்டாக வரீங்க?
குரங்கிட்ட எப்படி அசால்ட்டா வரீங்க?
குரங்கு அவ்வளோ இருக்குது, எதுவும் பிடுங்க மாட்டேங்குது உங்களை மட்டும்.
நாங்களே ஒரு குரங்கு மாதிரி இருக்கிறோம், அதனால தான்.
சரி இல்லை சரி, நாங்கள் சும்மா போனால் கூட குரங்கு பிடிங்குது, நான் அதான் கேட்டேன்.
சொல்லிட்டு போறோம். எங்கடா கோயில் இருக்குது? ஆனா இல்ல இல்ல கையில
இல்லை இல்லை, சும்மா கையில் தான் இது. நான் இது வழியா கேளுற
தான். மா எதுமா வழி கோயிலுக்கு? இதுவா
செப்பல். ஆ குரங்கு ஒன்றும் பண்ணாத. ஓகேம்மா ஓகேம்மா.
மாமி
ஆ குரங்கு ஒன்றும் பண்ணாதல்ல. இல்லைம்மா, என்ன வாங்கலாம்? அது அகல் அகல் எதுக்குமா கொளுத்துவாங்க?
செட்டு 20 ரூபா அப்படியே.
எதுக்கு கொளுத்துவாங்க அது?
உங்கள் ஆஞ்சநேயருக்குன்னா ஏற்றலாம், இல்லை பைரவர் சிலை இருக்குது அங்கேனா ஏற்றலாம்.
ஆ விநாயகர்.
ஆ விநாயகர் கூட மேலே இருக்குது, விநாயகர் ஏற்று போய் உனக்கு எதுக்கு விருப்பம் அதை ஏற்று போய்.
சரியா, அகல் மட்டும் கொடுத்துருங்க. எதுலேயே வர காத்து.
மச்சான் இந்த பக்கம் போகணும்.
ஸோ கைஸ், எனக்கு கோவில் தெரியுதா? ஆமாம், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஏமே ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், சோழர் தெரியுதா? ஸோ பெரிய சோழங்க, வீடியோவில் பார்த்துன்னா தெரியும், ஆனால் பெருசு. ஸோ வியூ பயங்கரமாக இருக்குது. ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், எல்லா கோவிலும் இப்படி காமனாக இருக்குன்னா தெரியுமா குளத்துல. ஸோ அந்த மாதிரி குப்பை தான் காமி, குப்பையாக காமி ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், அங்கேருந்து காமிச்சிட்டேன், அங்கேருந்து பாருங்கள், அப்படியே பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது. ஸோ நிறைய பேர் கோவிலுக்கு போனால் மோஸ்ட்லி குப்பைகளை போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ குப்பைங்க மட்டும் யாரும் அவ்வளோ போடாதீங்க. ஸோ இது என்னுடைய அட்வைஸாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ குப்பையை மட்டும் யாரும் அவ்வளோ போடாதீங்க.
ஸோ கைஸ், அவன் சொன்ன மாதிரி காமனாக குப்பை இருக்கும், அதோட காமனாக கப்புள்ஸ் இருப்பாங்க. வயிற்றுலாம் எரியுது. இப்போ பாருங்க, கப்புள்ஸ் சொல்கிறாங்க. காமிக்கலாம், பட் அவங்க என்ன பார்த்தாங்கன்னா தப்பாயிடும். நான் சொன்ன கப்புள்ஸ் லெஃப்டில் இருப்பாங்க.
இங்கே ஒன்று எடுக்கலாமா?
நான்
ஒரு வீடியோ எடுக்கலாமா? அங்கே ஷார்ட்ஸு வரும்போது செம்மையாக இருக்குது. எத்தனை இருக்குடா, எத்தனை?
செம்ம சில்லுன்னு இருக்குதுடா சத்தியமா.
ஏய் எப்பவுமே இந்த கோயில் இந்த மாதிரி மலை மேலே கோயில் ரொம்ப சின்ன இருக்கும்.
ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாமா? உட்காந்துட்டு
கண்டிப்பாக மேலே போகணும்னு நினைக்கிறேன்.
மேலே போகலாமா? என்ன ரொம்ப அதிசயமா சத்தியமா. வாங்க
ஸோ காய்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார். கீழேயும் பிள்ளையார் தான், பட் இது ரொம்ப சில்லுன்னு இருக்குது.
போகலாமாடா? செம்ம சில்லுன்னு இருக்குங்க.
ஸோ
அப்படி அதுவும்
நீங்களும் வந்தீங்கன்னா அங்கே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க.
அப்புறம் வாங்க.
செம்ம ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது நம்ம ஏசியில் இருந்தால் கூட இந்த காற்று வராது.
கண்டிப்பாக எல்லாமே.
ஸோ இந்த மாதிரி மலை மேலே இருக்க கோயிலை
ஏய் கார்த்தி, ஒன்று இந்த இருக்குது, இன்னொன்று எங்க?
ரெண்டுத்தையும் சேர்த்து ஏற்றுவோம்.
எங்கள் காமியாண்டா, இங்கே எங்கள் காமியா? கிட்ட வந்துரு, கிட்ட வந்துரு. காய்ஸ், ஸோ 2 அகலும் வாங்கினோங்களா? ஒன்று இங்கே இருக்குது, 2 அகலும் இங்கே தான் இருக்குது. ஆனால் அது பிரி சொல்லுவாங்க பற்றி, அது மட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இல்லைன்னா அதுலேயே பாதி பிரி.
பாதி பிரிக்கலாமா? ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கே? வெறும் நீ தான் ஏன் தூக்கி போட்டியடா?
இல்லையே இது நெய்
தெரியலையா? அடா பாவி, நெய் ஊற்றணும். ஸோ இப்படிலாம் பண்ணவே மாட்டேங்க.
மச்சான், இது சாப்பாடு ஊற்றி சாப்பிட்லாமா?
சாப்பாடு டே சாமிக்கு போகிறத சாப்பாடு ஊற்றி சாப்பிட்ற கேட்குற பற்றியா?
நிஜமாடா நெய் சாப்பிட்லாம்டா.
சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை, ஊற்று.
அதில் முழு
இல்லை
இல்லைண்ணா, அண்ணா உனக்கு பர்த்டே.
பர்த்டேவா?
ஆ
பாப்பா பாப்பா
அதுக்கு முன்பு வாங்கிட்டு வருவேன்.
பாப்பா
என்ன நீ விட்றா.
நீ கொடு கொடு கொடு.
ஏய் நீ தாடா பர்த்டே பாய்.
யார் கொடுத்தாலும் நீ யார் கொடுத்தாலும் எனக்கு கொடுடா. அத்தனை அவ்வளோலாம் வாங்கிட்டு வரடா, கொடுடா. சாக்லேட்.
நாங்களும் பர்த்டே ஒரு நாள் வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
பார்க்க நல்ல பையன் தான் இருப்பான், அம்புட்டு சோக்கு. ஸோ அவனுடைய ஒரு முகம் தான் தெரியும், இன்னொரு முகம் தான் தெரியுமா? காஜி. கோயிலில் வந்து விளாண்டு பேச வைக்கிறான்.
வச்சிட்டோம்.
ஏன் தெரியுமா ரெட்டாளுக்கும் வேணா கல்யாணம் நடக்குமா?
டேய், அவங்க கொடுத்ததே ரத்தம் வேண்டாம்.
இல்லை இல்லை டேய்
காய்ஸ், இங்கே பாரு, நான் கொளுத்தது பத்தவே மாட்டேங்குதுங்க. எனக்கு யாரோ சொல்லி சொல்லி வச்சிட்டாங்களா?
அங்கே பாருங்களேன்
இது பத்தவே மாட்டேங்குதுடா. இதுடா அந்த பாட்டி நல்லா கொடுத்ததுடாடி, அன்பு அள்ளி அள்ளி கொடுத்ததை பார்த்தா.
காய்ஸ்.
இங்கே வாடா, நீ வாடா.
நீ ஏறுறா, நீ வருமா வராதா? ஏய் திருப்பி இந்த மாதிரி பண்ணுறா.
அங்கிளா வெட்டி விட்டு டேய், கவர்மெண்ட் கேட்டு எத்தனை வாடா.
வேணா விடு. ஏய் இரு, நான் பற்ற வைக்கிறேன். சும்மா பார்த்தா இருறா. அந்த பக்கம் ஒரே பக்கம் தீட்டிட்டு இருக்காங்க. புறா என்ன எப்படி பத்திர மாட்டேன் பாரு. ஒன்றும் இல்லை, வர இருங்க.
என்னங்க குச்சி சரி இல்லையா?
குச்சி சரியில்லை.
இவன் நான் 10 வருஷம் டேய் அவங்க போகிறாடா வாங்கடா சீக்கிரம். என்ன பண்ணுறான்னு தெரியல. இங்கே பாருங்கள், விநாயகர், நம்ம விநாயகர் இருக்கார். ஸோ நம்ம விநாயகர் நம்மளுக்கு பிடிச்ச சாமி தாங்க. எனக்கு
இன்னும் போகிறாங்க.
பத்த மாட்டேங்குது. நான் பேச சொன்னேன் வாங்கடான்னு சொல்லிட்டு அவங்களும் தான் அவங்க உட்காந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. ரெண்டு அகல கொளுத்தி வச்சுட்டு குச்சி வேஸ்ட்டாக போயிருக்குது.
பாட்டி வாழ்க்கோட சேர்த்து சம்பவத்தை சேர்த்து கொடுத்துட்டாரு.
சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்
ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? எத்தனை குச்சின்னு தெரியுமாங்க?
ஒரு பாக்ஸே
எல்லாமே காலி பண்ணுங்கிறான் அவன். என்ன ரீசன்னா கொழுத்து பத்தவே இல்லை.
ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க கைஸ், மொத்தமே கெமிக்கல்ஸ் போட்டுச்சு. இதில் எங்கேருந்து நான் தீட்டி தீட்டி வர வைக்கிறது? நீங்களே சொல்லுங்கள்.
யாருன்னா இது ரெண்டு அகலத்தை பாருங்கள், ரெண்டு அகலம் வச்சுருக்கோங்களா? ஸோ ரெண்டு அகலுமே கொளுத்தணும். எப்படி கொளுத்துறதுன்னு தெரியல. நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மேலே சாமி, அப்படியே போனால் ஃபுல்லாகவே வியூ பாயிண்ட்டுங்க. ஸோ ஃபுல்லாகவே வியூ தான் இது. ஃபுல்லாகவே டாப்பில் இருக்கோம் நாங்கள் ஃபுல்லாகவே. கைஸ் இந்த மாதிரி கோயிலெலாம் வந்தீங்கன்னா வச்சுக்கோ, சிங்கிளாக வராதிங்க, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வராதிங்க, சரிங்களா?
ஆமாம் கைஸ், கல்யாணம் ஆனவங்களாம் கல்யாணம் ஆகாத வரானுங்க. சுத்தமாக முடியல. இப்போ கூட வரல, நேரம் ஒரு பொண்ணு வந்து
முக்கியமாக கப்புள்ஸாக வராங்க. நீங்கள் வரத்தை வந்து வந்தால் கப்புள்ஸோட வாங்க, அப்படின்னா வராதிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இல்லை கைஸ், அந்த சாமி கூட ஒரு சாமி கோயிலுக்கு வந்து கோயிலை பார்க்க மாட்றானுங்க, கையை பார்க்குறானே காசு என்ன சொல்றது.
இவன் சொல்கிறான் பார்த்தீங்களா, அதே தான் நடக்குதுங்க. ஸோ
இப்போ கூட ஒன்றும் இல்லை, நேராக அப்படி கேமரா திருப்பினீங்கன்னா அங்கே லாஸ்ட்டில் ஒரு கப்பிள்ஸ்
அங்கே அங்கே கையில் காமிக்க மாட்டேன், அங்கே கப்புள்ஸ் தான், ஃபுல்லாகவே கப்புள்ஸ் தான். கோவிலுக்கு வந்தால் நீங்கள் சோலோ வந்துடாதீங்க, சிங்கிளாக வராதிங்க தான் சொல்கிறேன் நான்.
சிங்கிளாக மட்டும் வாங்க. ஐ மீன் சிங்கிளானா அப்படி சொல்ல, பொண்ணுங்களோட வாங்க அவ்வளோதான்.
அதே தான், பொண்ணுங்களோட வாங்க, அப்படிலாம் வராது என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்லையா வீட்டில் யாருன்னா கூட்டின்னு வாங்க. ஏன்னா அவங்க கூட வந்தால் நமக்கு இந்த மைண்ட் இங்கெல்லாம் போகாது.
அவ்வளோதான். ஆமாம். ஸோ அதனால் சிங்கிளாக மட்டும் வராதிங்க. இது எங்களோட அட்வைஸ், கோயிலுக்கு வந்தால் மட்டும், ஓகேங்களா? பாய்.
இந்தி மனசு தேக்கு தான் இது பார்த்து இதெல்லாம் பார்க்க முடியாது.
முடியல. இந்த பக்கம் சாமி கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு.
எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. மச்சான் இந்த வியூ காமிட்டான் பயங்கரம் சாமி. இது இதுவும் அதுவும் நல்லாயிருக்கும்,
இது அந்த அப்புறம் இந்த கோபுரம் வந்து சின்னதாக இருக்குது, பட் பரவாயில்ல நல்லாயிருக்கு.
நேரில் நல்லா தெரியும், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. கார்த்திக் சாமி பேர்லாம் தெரியுமாடா உனக்கு?
சாமி பேர் அந்தளவு இது பெருமாள் நினைக்கிறேன்.
இவர் ஆஞ்சநேயர்.
கைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கோயிலுக்கு எனக்கு கோயிலுக்கு வர பழக்கமே இல்லை. நீ ஏதோ அதிசயமாக வந்துட்டுருக்கேன்.
ஏ பழக்கம்னு இல்லைடா,
அதானே பழக்கம் ஒன்று எத்தனை எனக்கு வரதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போது கோயிலுக்குன்னு வரல, நம்ம இந்த வியூ பாயிண்ட்டுன்னு வந்திருக்கோம்.
வந்தது ஆமாம்,
அதுவும் இல்லாமல் சரி பர்த்டே,
பக்தி ஒன்று மனசுக்குள்ளே இருக்குது.
அவ்வளோதான்
அவ்வளோதான். நான் தான் சொன்னேன்ல கப்புள்ஸோடு வாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க மறுபடியும் பாருங்க, மீண்டும் மீண்டும் நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம்.
கைஸ். முடியல கைஸ். கோயிலுக்கு ஒரு பீஸ் மைண்டோட வரோம். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கப்புள்ஸ்
காட்டி இன்னும் பிடிச்சிது எல்லா பாருங்க.
அங்கே நில்லு.
ஃபுல்லாகவே வியூ தான். ஸோ அங்கே வந்து புதுசாக கட்ட போகிறோன்னு நினைக்கிறேன். ஸோ பாறையெல்லாம் உடச்சிட்டு இருக்காங்க.
ஓ ஸோ எப்படி இருந்தாலும் 1 இயர் இல்லை 1.5 இயர் ஆகும். அப்போ தான் உடச்சிட்ருக்காங்க கைஸ். அங்கே பாருங்கள், ஒரு குட்டி பாப்பா.
சூடாக சொல்கிறா, ஹாய் சொல்கிறா,
ஹாய் ஹாய்,
ஹாய். அவ்வளோதான், அவங்கள பார்த்து பயந்துட்டு
கூட்டா இருக்கு. ஏற்றவே இல்லை,
ஏற்றவே இல்லை,
தீப்பெட்டியா
ஏற்றவே இல்லை.
பத்தவே இல்லை பாட்டி. அது
நல்லா குச்சி மக்கி போயிட்டுக்குது.
ஏன் நல்ல குச்சி புது குச்சி என்ன கொத்தனானு ஏண்டா அட பசங்களே.
ஜிபே காட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன். காட்டி காசை சில்லற ரெண்டு தான் இருக்குது.
கைஸ் அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வரும்போது பார்த்தாங்க.
ஆட்டோவில் வந்து பார்த்தாங்களாம் கைஸ் அவங்கள. இவனை இதோ இவனை பார்த்தாங்க கைஸ்.
இல்லை
வண்டி ஓட்டணும்னா இவனை பார்த்தாங்களா, வண்டியை பார்த்தாங்களா, இல்லை பின்னாடி ரோட்டை பார்த்தாங்களா தெரியும்.
நீ எப்படி செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
இப்போது அந்த பொண்ணுங்களை விட
கைஸ் நான் சொன்ன லாலிபப் சின்ன குழந்தைங்க, ஆனால் அவங்களுக்கு கொடுத்துட்டு
கைஸ் ஒரு செம்ம பாருங்க, வேறு லெவல். எத்தனை அடி சொன்னா அது?
தெரியலையே,
எத்தனை அடி சொன்னாங்க?
தெரியலடா.
ஸோ செம்ம ஹைட்டாக இருக்குங்க அது. ஆனால் எப்படி செஞ்சுருப்பாங்க? இல்லை ஃபுல்லாக இரும்பா?
மச்சான் அப்படியே லைட்டாக கேமரா லெஃப்ட்டு திருப்பிக்கோ.
ரைட்டு லெஃப்டா அது?
லெஃப்ட்டு லெஃப்ட் லெஃப்ட்டு நான் சொன்னேன்,
ஓகே. அவங்களுக்கு என்ன?
லெஃப்ட்டுடா பின்னாடிடா.
டேய் ஆல்ரெடி எடுத்துட்டடா நீ. மச்சான் வியூ நல்லா சரி ஃபோட்டோ எடுக்கலாம் நகரா. இதெல்லாம் ஒரு வியூன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுக்கக்கூடாது நமக்கு, புரியுதா? ஸோ காய்ஸ்
ஆமாம், அவங்களே என் காலேஜ். ஏன் இல்லை மச்சான், இவங்க கட்டிட்டு இருக்காங்கடா.
எஸ் கைஸ் இன்னைக்கு கோயிலுக்கு வந்து மகாதேவர் மலைக்கு. ஸோ செம்ம பொண்ணு
செம பொண்ணுங்க தான். பட் ஆனால் காய்ஸ் சத்தியமான்னு சொல்கிறேன், கேர்ள்ஸ் கேங்னா பிளான் பண்ணால் வந்துடுறானுங்க. ஆனால் இந்த பாய்ஸ் கேங் ஒன்று இருக்கு பாருங்க, ஒருத்த ஃபோன் பண்ணால் போகலாம் மச்சான்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறானுங்க.
வந்துடுறானுங்க. ஆமாம்
ஆனால் ரெண்டாம் நாள் கேச்சு மச்சான் இல்லை மச்சான் முடியாது வரமாட்டேன். ஒருத்த ஃபோன் பண்ணால் என்கிட்ட காசு இல்லை.
ஆமாம், ஏதோ ஒன்று சொல்லிடுறேன். ஆனால் கேர்ள்ஸ் கரெக்டாக வந்துருக்காங்க, கேங்க் வந்துருந்தாங்க அவங்க. ஸோ எல்லாம் இவன் பார்த்து ரசிச்சுன்னு இருந்தா.
ஆமாம், நான்
ஆனால் கைஸ் சத்தியமாக எல்லா கேங்லேயும் சோதா பசங்க இருக்காங்க, அது உண்மைதான் கைஸ். ஏன்னா கேர்ள்ஸ் பிளான் பண்ணால் வந்துடுறானுங்க, ஆனால் பாய்ஸு வாய்ப்பு இல்லை.
ஆமாம்
ஆனால் வரத்தில் 2-3 பேர் வந்துடுறானுங்க, மீதி பேர் எவனும் வரமாட்றானுங்க.
வந்துடுறானுங்க. ஆமாம் ஆமாம், இன்றைக்கி வந்து ஜாலியாக டே வந்து இன்றைக்கி ஜாலியாக போயிடுச்சுங்க. ஸோ ஜாலியாக இருந்துச்சு, ஜாலியாக தான் இருந்துச்சு.
ஆமாம் கைஸ், அதை விட முக்கியமான விஷயம் மைண்டு ரிலாக்ஸாக இருந்துச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான், மெயின் ரிலாக்ஸ், அவ்வளோதான்.
ஸோ நீங்களும் வாங்க, சாமி கொடுத்துன்னு வராதிங்க, மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணதுக்கு மட்டும் வாங்க.
கண்டிப்பாக வரலாம். Okay guys, bye. So guys அவ்வளோதான், நம்ம வந்து மகாதேவ மலையை விட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ இது ஃபுல் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்சளவுக்கு நீங்கள் வரலாங்க மகாதேவ மலை, கண்டிப்பாக செம்ம ஒர்த்துனே சொல்லலாம். நல்ல இடங்க. கண்ணம்மா நம்ம வந்து குளிப்பாட்டணும், போயிட்டு குளிப்பாட்டிக்கலாம். சரி வண்டி இல்லைடா. ஏ இதுவே பரவாயில்ல, வருதுடா நல்லா. வரலடா, இல்லடா, போதுண்டா போதுண்டா,
ஆஹா
போடாமா. ஸோ கைஸ் அவ்வளோதான், கிளம்பியாச்சு நம்ம மகாதேவர் மலையை விட்டு. மறக்காமல் சர்க்கேஸ் பண்ணிக்கோங்க கைஸ். அன்னதானம் போடுறாங்க இங்கேயும். ஸோ வியூ பாயிண்ட் அழகாக இருக்குங்க, குறையே இல்லைங்க வியூ பாயிண்ட்லாம். ஓ மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலாம் வந்து, நல்லா இருக்குங்க. ஏன்னா பிளேஸ் சத்தியமாக வழியும் நல்லா இருக்குது, பிளேஸும் நல்லா இருக்குது, சாமியும் நல்லா இருக்குங்க. வந்து காய்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து மெயின் கோவில், இங்கேருந்து கட்டிகிட்டு இருக்காங்க.
ஜோக் பண்ணுறா அதுனா தனியானு.
காய்ஸ் இங்கே பாருங்கள், எல்லா சாமியும் இருக்குங்க, நல்லா இருக்குது. இது பயங்கரமான இடங்க இது சத்தியமாக. நான் சாப்பிட்டீங்களா? என்னங்க சாம்பார்?